ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
அமைச்சர் உதயநிதிக்கு எதிராக தாக்கல் செய்த மான நஷ்ட வழக்கின் குறுக்கு விசாரணைக்காக மாஸ்டர் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமனுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது அப்போதைய திமுக இளைஞர் அணி செயலாளரான உதயநிதி பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமனை தொடர்புபடுத்தி பேசியிருந்தார். உதயநிதி தன் மீது ஆதாரமில்லாத குற்றச்சாட்டுகளை கூறி தனது நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்த முயற்சிக்கிறார் என்று முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மான நஷ்ட வழக்கு தாக்கல் செய்தார். இந்த வழக்கு நீதிபதி டீக்காராம் முன் விசாரணைக்கு வந்தபோது உதயநிதி தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் NR Ilango இது தொடர்பான வழக்கில் குறுக்கு விசாரணை நடத்த ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றம் 3 நாட்கள் அனுமதி வழங்கியதாகவும் ஆனால் அந்த நாட்களில் விசாரணை நடத்த இயலவில்லை எனவும் தெரிவித்தார். இதனால் மீண்டும் மாஸ்டர் நீதிமன்றத்தில் குறுக்கு விசாரணை நடத்த அனுமதி வழங்க உத்தரவிட வேண்டும் என NR Ilango கோரிக்கை வைத்தார். அதையடுத்து செப்டம்பர் 10ஆம் தேதி குறுக்கு விசாரணைக்காக மாஸ்டர் நீதிமன்றத்தில் ஆஜராகும்படி பொள்ளாச்சி ஜெயராமனுக்கு உத்தரவிட்ட நீதிபதி விசாரணையை செப்டம்பர் 21ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தார்.